ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போ நல்லாவும் இருக்கணும். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த ரோடை பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எங்கே போயிருக்கேன்னு சொல்லி. நான் மெரினா பீச்சுக்கு தான் நான் போயிருக்கேன். அம்மா வந்திருக்காங்களா ஊர்லேருந்து, சரி நம்ம எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி இன்றைக்கி வந்து டே ஃபஸ்ட்டு வந்து அம்மாவை நம்ம பீச்சுக்கு தான் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி பீச்சுக்காக நான் கிளம்பிட்டேன். வாங்க பீச்சுக்கு போகலாம்.
Hear me out. It's all the things you
பீச்சுக்கு போய் பார்த்தோம்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது, கால் வைக்க கூட இடம் இல்லை. அப்புறம் நம்ம பீச் பக்கம் போகணுன்னு சொல்லி ஒரு சந்து மாதிரி இருக்கும்ல மெரினா பீச், அந்த வழியாக சரி ஏதாவது ஷாப்பிங் பண்ணுற மாதிரியா இருந்தால் கூட பார்க்கலான்னு சொல்லி அந்த வழியாக போனோம். எனக்கு சங்கு இதெல்லாம் வேண் வேணும்னா இருந்தது பூஜைக்காக. ஆனால் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால் வாங்கலை. சரி நெக்ஸ்ட்டு வேறு எங்கேயாவது பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டு வச்சு அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
Losing almost all my energy. It's getting hard to talk.
அந்த சந்து வழியாக போனால் நம்ம பீச்சை பார்க்க முடியாது, ரொம்பவே லேட் ஆயிடும்னு சொல்லி இந்த பக்கம் அந்த கடைக்குள்ளேயே தூந்து இந்த பக்கம் ஒரு வழி இருந்தது, அந்த வழியாக இந்த பக்கம் வந்து பீச்சுக்கு போனோம். ஏன்னா அங்கேருந்து பார்க்க போனால் ரொம்பவே தூரமாக இருக்க மாதிரி இருந்தது பீச்சு. இந்த பக்கம் வந்து ஃபைனலாக பீச் பக்கம் போயிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருக்கணும், ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி தான் எல்லா கடையிலையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
But if you don't wanna tell me now, I guess I'll never know.
இவங்க தான் எங்கள் அம்மா. அம்மாவுக்கு சரி மீன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மீன் ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச மீனை வாங்கி கொடுத்தேன். நான் சாப்பிட மாட்டேன், நான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஃபாஸ்டிங். பசங்களுக்கும் ஃபிஷ் பிடிக்காது, அதனால் அவங்களும் சாப்பிடல. பசங்களுக்கும் எனக்கும் பஜ்ஜி பக்கோடா இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு.
Life is all we know. Whoa, I can't stay if you can't let it go. I never really
பீச்சிலேருந்து கிளம்பி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அங்கே தோசை இட்லி இதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்காக கிளம்பி வச்சு. பிடிச்சிருந்தால் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு வீடியோ. பாய் பாய்.
things you never show.